பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க ஓடுறதுக்கு. இப்போ அவங்களுக்கு முட்டாய் பறக்குதல் போட்டி நடக்க போகுது. இன்றைக்கு செம ஃபன்னாக இருக்க மட்டும் மட்டும் விளங்குது.
பார்வையாளர்களின் கவனத்துக்கு, போட்டியாளர்களை தவிர ஏனைய பெற்றோர் தொடக்கம் 11 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம் இடம்பெற இருக்கின்றது. எனவே 9 வயது தொடக்கம் 11 வயதுக்குட்பட்ட ஆண்கள் போட்டி ஆரம்பமாகும் இடத்திற்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியானது 6 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான மிட்டாய் பறக்குதல். இப்போட்டி இனிதே நிறைவு. உடனடியாக இருக்கின்ற போட்டியானது 9 வயது தொடக்கம் 11 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டம் நமது மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றது. எனவே 9 வயது தொடக்கம் 11 வயதுக்குட்பட்ட ஆண்கள் போட்டி ஆரம்பமாகும் இடத்திற்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
தற்பொழுது மைதானத்திலே இடம்பெற்ற போட்டியானது 6 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான மிட்டாய் பொருட்கள் போட்டி இனிதே நிறைவு பெற்றது. தற்பொழுது போட்டி ஆரம்பமாக இருக்கின்ற காரணத்தினால் வழுக்கு மரம் ஏறும் போட்டியிலே கலந்து கொள்ளும் குழாம் 4 பேர் கொண்ட குழாம் எமது காரியாலயத்திலே பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தற்பொழுது மைதானத்திலே ஆரம்பமாக இருக்கின்ற போட்டியானது 12 வயது தொடக்கம் 15 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான மா ஊதி காசு எடுத்தல் போட்டியாகும். இப்போட்டி இனிதே நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்தால் உடனடியாக எமது காரியாலயம் வருகிறது தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாவுக்குள்ள காசு ஒளிச்சு வச்சுக்காங்க. அதை இவங்க வாராக்கள் வந்து ஓடி ஓடி ஊதி எடுக்கணுமா. அதுக்கு இவங்க 3 பேரும் ஜட்ஜ். இவ்வளோ ஆடியன்ஸ். என்னென்னா இந்த விளையாட்டு போட்டி வந்து 15 வருஷத்துக்கு பிறகு நடக்குதான். ஏன்னா இப்போ எல்லாரும் ஆடியன்ஸ் எல்லாரும் ட்ரக்குக்குள்ளே ஏறிட்டாங்க. அப்போ எல்லாரையும் தள்ளி வைக்காங்க. ஹாய், சரி, ட்ராக் எவ்வளவு தூரம் இருக்குன்ற
கார்த்தி ஓட்டத்தை வா கார்த்திக கார்த்தியை போட்டோடா கார்த்தியோட அந்த வெள்ளத்துக்கு அவங்க அப்பா எந்த அப்பே கடைசியில கார்த்தி அந்த போயிட்டு இங்க கார்த்திய அங்க காசு நடிக்கல.
ஏன் தம்பி இடையில வந்தா போய் ஊதண்டா, காசை எடுத்துக்கலாம் விடா.
அவன வாய்க்குல கடிக்கு கடப்பட்டான். பத்திர ஊத்தி எடுக்கிற ஐஸ் பண்றதுக்கு. நீ கொட்டு அதான் கொட்டு கொட்டு அதான் உண்டியலுக்கு ஓடுவோம் வரனே. அது பாரு பாரு என்ன இருக்கு.
தலையாணி அடிக்கிற போட்டி எல்லாம் இருக்கு போல. இந்த சொல்லுங்க தம்பி, இந்த வீர விளையாட்டுல பங்கு பெற்றுனே நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ம்?
இந்த வீர விளையாட்டுல பங்கு பெற்றுன பத்தி நீங்க ஒரு ஒரு வார்த்தைகள், நீங்களும் பங்கு பெற்றுனு சொல்லுங்க. எப்படி?
எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா.
உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இதுல பங்கு?
எனக்கு முகத்துல பவுடர் போட்ட மாதிரி இருந்தது, அவ்வளோதான் அவ்வளோதான்.
பவுடர் போட்ட மாதிரி ஃபீல் பண்றீங்களா? ஆ ரைட்டா. நீங்க ஒண்ணுதா? நீங்க என்ன ஓடல?
ஓடு நான்.
ஆ ரைட், நீங்க வடிவா இருக்கீங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இதுல விளையாண்டு?
மா வந்து கண்ணுக்குள்ள போய் வாய்க்குள்ள எல்லாம் போயிட்டு.
அந்த அங்கால இருக்கு போல. இங்க ஒண்ணுமில்ல போல.
உடனடியாக மைதானத்தில் ஆரம்பமாகும் போட்டியானது 15 தொடக்கம் 20 வயதிற்குட்பட்ட ஆண்களுக்கான எலியோட்டம். 15 வயது தொடக்கம் 20 வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான எலியோட்டம். இப்போட்டிக்கு மத்தியஸ்தம் வைப்பதற்காக எமது கல்லடிவேலூர் பத்ரகாளியம்மன் தேவஸ்தான பிரதம குருக்கள் வாசுதேவன் ஐயா அவர்களையும், அத்தோடு எமது பத்ரகாளியம்மன் தேவஸ்தான பரிபாலன சபை தலைவர் ஜனமோகன் துரைவராஜ் அவர்களையும், அத்தோடு சனசமூக நிலைய தலைவர் லோகநாதன் சார் அவர்களையும் இந்த போட்டிக்கு மத்தியஸ்தம் வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
கல்லடி உப்போடை நெச்சிமலை ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ நாகபுரான் ஆலயங்களின் கௌரவ செயலாளர் அவர்களையும் அவரோடு இணைந்து நடுவராக கடமையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பார்த்தீங்கன்னா இவனுகள் கொண்டு விழுந்து செத்து தானே.
அடுத்த உடனடியாக ஆரம்பமாக இருக்கும் அடுத்த போட்டியானது 15 தொடக்கம் 20 வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான.
இப்போ வந்து பெண்களுக்கான சமநிலை ஓட்டம் நடக்க போகுது. எல்லாரும் வாயில தேசிக்காய் அடிச்சுட்டு இங்கிருந்து அங்கே வரைக்கும் ஓடணும். நான் நினைக்கிறதுக்கு ஏஜ் லிமிட் இல்லை போலண்டு. ஏண்டா எல்லா ஏஜ்லேயும் பிள்ளைகள் நிற்குது. எப்படி ரைட், அந்த பிள்ளைகள் அவுட்.
மைதானத்தில் உடனடியாக ஆரம்பமாக இருக்கும் போட்டியானது.